அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, உங்களுடைய தொழில், வாழ்க்கை, நிதி நிலைமையெல்லாம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிற 15 நாட்களாக இந்த காலகட்டமானது இருக்க போகுது, மேலும் ஏதாவது கெடுப்பலன் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்களை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மிதுன ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இந்த பதிவுகள் அனைத்துமே இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதாவது உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நினைத்து கொண்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அது தொலைபேசி மூலியமாகவே சிறந்த பரிகார பலன்கள் சொல்லப்படுது. மேலும் நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் தொடர்பு கொண்டு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே வெறும் 3 நாட்களில் அது தொலைபேசி மூலியமாகவே பயனும் பெற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான காலத்தை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிறப்பான காலமாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மாதம் நீங்கள் மிகவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ்க்கையில் திருப்தியோடு இருப்பதை காண முடியுங்க. உங்களின் சிலர் உங்கள் பெரிய இலக்குகளையும் கனவுகளையும் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த 15 நாள் அமையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேலும் உங்களுடைய அதாவது உங்கள் சில ஆசைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்து மேலே ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க, அது வந்து கிடைக்காமலே உங்களுக்கு போயிருக்கும், பல நாள் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச அதாவது ஆசைப்பட்ட பொருள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் சில மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணம் செய்து அங்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு புதிய நகரம் அல்லது நாட்டிற்கு செல்வது பற்றி யோசித்திருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய பலனாக தான் இருக்கக்கூடும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை சீராக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பு பயனளிக்கும். மேலும் நீங்கள் பயனளிக்கும் விளைவுகளை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களின் சிலருக்கு தூர தேச பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த 15 நாட்களில் உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 15 நாட்களில் குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவு அப்படிங்கிறது மிக சிறப்பாகவே இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். நீங்கள் ஒற்றையர் என்றால் உங்களுக்கு ஏற்ற துணையை இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிப்பீங்க. இன்னும் சிலருக்கு மனதில் காதல் உணர்வு அப்படிங்கிறது மலரக்கூடும். காதலர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தவறான புரிந்துணர்வு ஏற்படுங்க. மேலும் ஒரு சில காதலர்கள் தங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சியில கூட கண்டிப்பாக வெற்றி மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமணமான தம்பதிகள் வாழ்க்கையில இன்பம் நிறைந்ததாகவே இருக்கக்கூடும். இன்னும் சிலருக்கு உல்லாச பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டமானது உறவு, நம்பிக்கை, ஆதரவு, ஒத்துழைப்பு அனைத்துமே அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு தர வேண்டிய பணம், அதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனம் முடிவு மூலமாக அதிக பணவரவு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் கடன்களை அடைத்து முடிப்பீங்க. உங்களுடைய நிதி நிலைமையானது சிறப்பாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்களும் கிடைக்க போகுது. மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 15 நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் அன்றாட பணி மேம்படும். மேலும் உங்களின் கடின உழைப்புக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கூட கிடைக்க போகுது. நீங்கள் பயணம் அல்லது மார்க்கெட்டிங் வேலை செய்திருந்தால் நீங்கள் நல்ல செய்தியை பெற முடியும் மற்றும் வெற்றியும் அடைவீங்க. கலை மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாயங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பெற முடியும். இன்னும் சிலருக்கு இந்த 15 நாட்களில் அரசியல் மற்றும் விளையாட்டுகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் இன்னும் சிலருக்கு அரசு வேலைகள் கூட கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஊடகம் மற்றும் விளம்பர துறைகளில் வேலை வாய்ப்புகள் பெறலாம். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். வங்கி மற்றும் ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில் அங்கீகாரமும் கிடைக்கும். மேலும் இந்த 15 நாட்களில் மருத்துவர்கள் மற்றும் பொறியாளர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து மற்றும் மருத்துவம் மற்றும் அழகு சாதன வணிகம் குறிப்பிடத்தக்க லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த 15 நாட்கள் அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஆடை மற்றும் அழகு சாதன பொருட்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இறக்குமதி ஏற்றுமதி நிறுவனங்கள் ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். கூடுதலாக விருந்தோம்பல், உணவு மற்றும் பயண தொழிலில் இந்த நேரத்தில் கணிசமான செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் எண்ணெய், மரம் போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வணிகங்களுக்கு குறிப்பிடத்தக்க லாபங்கள் அனுபவிப்பாங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்த 15 நாட்களில் தொழில் முனைவோர் மற்றும் சிறு வணிக உரிமையாளர்கள் கணிசமான ஆதாயங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நல்ல ஆரோக்கியத்தையே நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆனாலுமே இன்னும் சிலருக்கு வைரஸ் காய்ச்சல் அல்லது தோல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதயம் அல்லது இரத்த தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவங்க முன்னேற்றங்களை காண முடியும். இன்னும் சில மிதுன ராசி நேயர்களுக்கு தங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க யோகாவும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மருந்துகளுக்கு செலவானது எதுவுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. இன்னும் சிலருக்கு சிறு காயங்கள் சந்திக்க நேரிடும். ஆனாலுமே அவர்கள் விரைவில் குணமடைந்து விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலை தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்கள் நல்ல முடிவுகளை பெற முடியும். மேலும் இந்த 15 நாட்களாக சில முக்கியமான தேர்வுகள் மற்றும் நேர்காணலில் தேர்ச்சி பெறுவீங்க. இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு இந்த 15 நாட்களானது உங்களுடைய படிப்பு மற்றும் தேர்வுகளுக்கு சாதகமாக இருக்கும். மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தங்களுடைய தேர்வுகள் மற்றும் பிற செயல்பாடுகளில் சிறப்பாக நீங்கள் செய்து முடித்து பாராட்டப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கான சுப தேதிகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 4, 5, 10, 11, 14, 15, 24, 26, 27, 30 மற்றும் 31. மேலும் அசுப தேதிகள் 7, 8, 9, 18, 19, 20, 22, 25, 29. மேலும் கல்வியில் சிறந்து விளங்க என்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பூஜை செய்தீங்கன்னா கல்வியில் சிறப்பாக நீங்கள் இருக்கலாம். ஆரோக்கியம் மேம்பட புதன் பூஜை செய்யுங்க. உத்தியோகத்தில் மேன்மை பெற அங்காரகன் பூஜை செய்யுங்க. மேலும் நான் சொன்ன மாதிரி இந்த பூஜைகள்லாம் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களின் அமைப்பின்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றியும், தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து அனைத்துமே இந்த மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுக்கு மிதுன ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த பதிவானது இருக்கக்கூடும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.